வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் 10ஆம் வகுப்பில் இருக்கிற அலகு 6, அதாவது தமிழ்நாடு இயற்கை பிரிவுகளை பாக்ஸை ஷார்ட்கட்டோட பார்க்கலாம். உங்களுக்கு ரிவிஷன் பண்ணுறதுக்கும் சரி, புதுசாக படிக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இதை பார்த்துட்டிங்கன்னா இந்த லெசனே ஈஸியாக இருக்கும். முதல் பாக்ஸு 1956 வந்து மாநில மறுசீரமைப்பு சட்டம்படி மொழியியல் அடிப்படை மாநில எல்லைகளை மறுசீரமைப்பு செஞ்சாங்க. இது வந்து கேட்க வாய்ப்பு இருக்குது. 1956 மாநில மறுசீரமைப்பு சட்டம், சரிங்களா? இது தெரிஞ்சு வச்சுங்க. அதே மாதிரி மொழி அடிப்படையில் தோற்றுவிக்கப்பட்ட முதல் மாநிலம் வந்து ஆந்திரா, சரிங்களா? அடுத்து இதில் வந்து இந்த ரேகை தீர்க்க ரேகை இருக்கு இல்லைங்களா, இது வந்து சும்மா பார்த்து வச்சுங்க. சப்போஸ் கேட்டாலும் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ரேர் தான், அதனால் சும்மா பார்த்து வச்சுங்க. ஆப்ஷன் பார்த்தா எழுதுகிற மாதிரி பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டின் கடைக்கோடி பகுதிகள் இது வந்து கிழக்கில் வந்து கோடியக்கரை, மேற்கில் ஆனைமலை, வடக்கில் வந்து பழவேற்காடு ஏரி, தெற்கில் குமரிமுனை. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கிழக்கு கோடியக்கரை கி கோ இதில் வருது இல்லைங்களா, இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். மேற்கில் வந்து ஆனைமலை, ஆனைனா யானை ஞாபகம் வச்சுங்க. யானையை வந்து நம்ம மேலே தலையை தூக்கி தான் பார்க்கணும், அதாவது ஹைட்டாக இருக்கு இல்லைங்களா, அதனால நம்மளோட ரொம்ப ஹைட்டாக இருக்கிறதுனால மேலே தூக்கி தான் பார்ப்போம் தலையை. அதை வச்சு மேற்கு ஆனைமலை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வடக்கில் வந்து பழவேற்காடுன்றது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வட பழசு, சரிங்களா, பழைய வடை அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. அதை வச்சு வடக்கில் பழவேற்காடு ஏரி இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதே மாதிரி தெற்கில் வந்து குமரிமுனை, இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தெற்குன்றத தெக்குன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, தெக்குன்னு சொல்லுவாங்க, அதை வச்சு தெற்கு கூல முடியுது இல்லைங்களா, அதை வச்சு குமரிமுனை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை ரெண்டு இருக்கும், எல்லாருக்குமே தெரியும். மேற்கு தொடர்ச்சி மலையும் கிழக்கு தொடர்ச்சி மலையும் சேர்ற இடம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து நீலகிரி மலை. இது தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையில் உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா தொட்டபெட்டா, அது வந்து தமிழ்நாட்டுக்கு, சரிங்களா. இதே வந்து ஒட்டுமொத்த மேற்கு தொடர்ச்சி மலையில் உயரமான சிகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா ஆனைமுடி சிகரம், இது வந்து கேரளாவில் இருக்கும், சரிங்களா. இதை தெரிஞ்சு வச்சுங்க. அதே போல் கிழக்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலையில் உயரமான சிகரம் வந்து ஜிந்தகாடா, இது வந்து மகேந்திரகிரி மலை, அதாவது ஒடிசாவில் இருக்குது. ஒடிசாவில் எந்த மாவட்டம்னு பார்த்தீங்கன்னா கஜபதினு இருக்கும். இது வந்து நெட்லேருந்து எடுத்த டேட்டா, அதனால் ஒன்ஸ் செக் பண்ணிக்கங்க. இதே வந்து கிழக்கு தொடர்ச்சி மலையில் தமிழ்நாட்டில் பெருசு எதுன்னு பார்த்தீங்கன்னா சேர்வராயன் மலை, சரிங்களா, அது வந்து சேலத்தில் இருக்குது, சரிங்களா. இது தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. தமிழ்நாட்டில் அமைந்துள்ள முக்கிய மலைகளை எப்படி ஞாபகம் வச்சலாம்னு பாருங்க. கோயம்புத்தூரை கடைசியாக பார்க்கலாம். முதல்ல தர்மபுரி. தர்மபுரியில் என்ன இருக்குன்னா தீர்த்தமலை, சித்தேரி மற்றும் வத்தல் மலை. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா தர்மம்ன்றதை எடுத்துக்கோங்க இதில், சரிங்களா. தர்மம்னா யாருன்னா கோயிலுக்கு போனால் நம்ம தர்மம் பண்ணுவோம் இல்லைங்களா, அது வந்து சித்தர்கள், அதாவது யாசகர்கள் உட்காந்துருப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு சித்தேரி மலை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தர்மம் வந்து கோயிலில் வந்து தீர்த்தம் கொடுப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு தீர்த்த மலைன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வத்தல், அதாவது சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வத்தலும் கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுங்க, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி வத்தல் ஞாபகம் வரலனாலும் தர்மபுரின்னு இருக்கா, புரினா பூரி ஞாபகம் வச்சுங்க. பூரி வந்து வத்தல் மாதிரி தானே இருக்கும், அதாவது எண்ணெயில் வறுத்து எடுப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். இதை வச்சு தர்மபுரி மாவட்டத்தில் உள்ள மலைகளை ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து திண்டுக்கல். திண்டுக்கல் வந்து பழனி மலை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா இப்போ பழனியில் கொடுக்குற பஞ்சாமிர்தம் கொடுத்தா நம்ம வந்து தின்னுட்டே இருப்போம் இல்லைங்களா? அதாவது சுவையாக இருக்குன்றதுனால தின்னுட்டே இருப்போம் அப்படின்றத வச்சு திண்டுக்கல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பழைய கல் அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கோ அப்படி ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வச்சு திண்டுக்கல் மாவட்டத்தில் இருக்கிற மலை பழனி மலைன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஈரோட்டில் இருக்கிறது வந்து சென்னி மலையும் சிவன் மலையும். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஈரோடுன்னு இருக்கு இல்லையா, ஈரோடுன்றத ஈசன் ஞாபகம் வச்சுங்க. ஈசன்னா சிவன் சொல்லுவாங்க இல்லைங்களா? அதுக்கப்புறம் வந்து சிவனுக்கு அப்படியே சி சே அந்த இதில் வருது இல்லைங்களா, சிவன் சென்னி, அதை வச்சு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி. அப்படி இல்லைன்னா ஈரோடுன்னு இருக்கு இல்லைங்களா, ரோடு செம்மண்ணால் நோடு, அதாவது செம்மண்ணால் ஆக்கப்பட்ட ரோடு, செம்மண் ரோடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, உங்களுக்கு எப்படி ஈஸியாக இருக்கும் அப்படி ஞாபகம் வச்சுங்க. அடுத்து திருப்பத்தூர், அது வந்து ஏலகிரி மலை. சரிங்களா? இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்ம வந்து ஏலக்காய் இருக்கு இல்லைங்களா, அந்த ஏலக்காயெல்லாம் நம்ம வந்து போட்டால் சாப்பிட மாட்டோம், எடுத்து ஓரமாக தான் வச்சிருவோம். ஆனால் நம்மளோட திருப்திக்காக, அதாவது அந்த வாசனை வருது இல்லைங்களா, அந்த திருப்திக்காக வந்து ஏலக்காயை சமையலில் சேர்க்குறோன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு திருப்பத்தூர்னா ஏலகிரி மலை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தென்காசி பொதிகை மலை. இதை ஞாபகம் வச்சுக்கலாம்னா தென்பொதிகை அப்படின்ற ஒரு வார்த்தை சொல்லுவாங்க இல்லைங்களா, அதை வச்சு தென்காசியில் வந்து பொதிகை மலை இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வேலூரில் வந்து ஜவ்வாது மற்றும் ரத்தின மலை இருக்குது. இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா வேலூர்ன்றத வேலு ஞாபகம் வச்சுங்க. வேலு எங்கே இருக்கும்? கோயில் இருக்குமா? கோயிலில் வந்து வாசனையாக இருக்கும் இல்லைங்களா, அதாவது ஊதுவத்திலாம் போட்டிருப்பாங்க, அதனால ஜவ்வாது வாசனை அடிக்குதுன்னு ஞாபகம் வச்சுங்க. அதை வச்சு வேலூரில் ஜவ்வாது மலை இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அதே வந்து ரத்தன மலைன்றத எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கோயிலில் வந்து சாமிக்கு ரத்தன மாலை போடுறாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. அதாவது வேலுனா கோயிலில் இருக்கும், கோயிலில் இருக்க சாமிக்கு வந்து ஜவ்வாது பூசி ரத்தன மாலை போடுறாங்கன்றத ஞாபகம் வச்சுங்க. இதை வச்சு வேலூரில் ஜவ்வாது மலை மற்றும் ரத்தின மலை இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நாமக்கல், நாமக்கல் வந்து கொல்லிமலை. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நமக்கெல்லாம் வந்து கொல்லி இருந்தால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், அதாவது விவசாயம் பண்ணி பயிற்சிக்கலாம் இல்லைங்களா, அதை வச்சு நமக்கெல்லாம்ன்றதை வச்சு நாமக்கல்லையும் கொல்லி இருந்தான்றதை வச்சு கொல்லிமலையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு நாமக்கல்ல கொல்லிமலை இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து சேலம், சேலமில் சேர்வராயன், கஞ்சமலை, சுண்ணாம்பு குன்றுகள். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சேலம்ன்றத சேலம் சேர்வராயன் இது வந்துடும் ரைமிங்கில். சரிங்களா? அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். கஞ்சமலையும் சுண்ணாம்பு குன்றுகளும் எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சேலம் இருக்கு இல்லைங்களா, அது வந்து சேல்ஸ்மேன் ஞாபகம் வச்சுங்க. சேல்ஸ்மேன் வந்து கொஞ்சம் கஞ்சமாக தான் இருப்பார். ஏன்னா அவர் வந்து நம்மளுக்கு வந்து தள்ளுபடி பண்ணுறதுனா கம்மி பண்ணி தான் தள்ளுபடி பண்ணுறாரு. இப்போ 10% பண்ண வேண்டிய இடத்துல 6% பண்ணி அதுக்கப்புறமா தான் கொஞ்சம் கொஞ்சமாக தான் ஏற்றுவார். கொஞ்சம் கொஞ்சமாக, அதாவது கொஞ்சம் கொஞ்சமானதை வச்சு கஞ்சம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு கஞ்சமலைன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து சேல்ஸ்மேன் வந்து எப்பவுமே சும்மா இருக்க மாட்டாங்க, எதனா ஒன்று பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். இல்லைனா வந்து அந்த சூப்பர்வைசர் திட்டுவாங்க, சும்மா சும்மா இருக்கக்கூடாதுன்றதை வச்சு சுண்ணாம்பு குன்றுகள் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கள்ளக்குறிச்சி கல்வராயன் மலை. இது வந்து கள்ளக்குறிச்சி கல்வராயன் இந்த ரைமிங்லேயே வரும். சேர்வராயனும் சரி கல்வராயனும் சரி. சரிங்களா? அந்த ரைமிங்லேயே வரும், அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து விழுப்புரம் செஞ்சிமலை. இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா செஞ்சு வச்சா நம்ம வந்து விழுந்துருவோம். அதாவது யாருன்னா நம்மளுக்கு வந்து சூனியம் செஞ்சு வச்சுட்டாங்கன்னா நம்ம வந்து கீழே விழுந்துருவோம் இல்லைங்களா, அதை வச்சு செஞ்சி மலைனா விழுப்புரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து பச்சை மலைனா பெரம்பலூர். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா பச்சை பிரம்பு. சரிங்களா? பச்சை பிரம்பு அப்படின்றத வச்சு பச்சை மலை வந்து பெரம்பலூர்ல இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து மருதுவாழ் மலை வந்து கன்னியாகுமரியில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா கன்னி அப்படின்னா சின்ன பசங்க. சரிங்களா? கன்னின்றவங்க வந்து சின்னவங்க இல்லைங்களா, அவங்க வந்து வாழணும் அப்படின்றத வச்சு அவங்க இன்னும் நல்லா வாழணும் அப்படின்றத வச்சு மருதுவாழ் மலை வந்து கன்னியாகுமரியில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? அடுத்து திருநெல்வேலியில் வந்து மகேந்திரகிரி மலை இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வேலி அப்படின்றத வச்சுங்க. சரிங்களா? இங்கே மகேந்திரகிரி, ஏந்திரகிரி, அதாவது வேலியை வந்து ஹைட்டாக ஏற்றி வைக்கணும், அப்போ தான் வந்து யாரும் வந்து அதுக்குள்ளே வரமாட்டாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுட்டு திருநெல்வேலியில் மகேந்திரகிரி மலை இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நீலகிரியில் வந்து நீலகிரி மலை இருக்குது, அதனால் அது பிரச்சனை இல்லை. இதில் நம்ம வந்து இது சொல்லாமல் விட்டுருப்போம். கோயம்புத்தூரில் வந்து மருதமலை, வெள்ளியங்கிரி மலை, ஆனைமலை. சரிங்களா? இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா வெள்ளியங்கிரி மலைன்னு இருக்கு இல்லைங்களா, வெள்ளி பாத்திரத்தில் கோயம்பு செய்கிறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கணும். எப்படின்னா இப்போ வெள்ளி பாத்திரத்தில் கோயம்பு செய்யணும். நம்ம நார்மலாக வந்து பித்தளை பாத்திரத்தில், செம்பு பாத்திரத்தில், இதில் ஈய பாத்திரத்தில் தான் செய்வோம். வெள்ளின்றது வந்து ஒரு மாறுதலாக, அதாவது நம்ம நார்மலாக செய்யறதுலேருந்து மாறுதலாக செய்கிறோம் இல்லைங்களா, மாறுதலாக செய்கிறதுனால அதோட டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும் அப்படின்றத வச்சு ஆனைமலை, அதாவது ஆணை பண்ணி சத்தியம் பண்ணி சொல்கிறோம், அது வந்து டேஸ்ட் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் அப்படின்றத வச்சு வெள்ளி பாத்திரன்றதை வச்சு வெள்ளையங்கிரி மலைன்றதையும், மாறுதலாக அதாவது நார்மலாக செய்யறத விட மாறுதலாக செய்கிறோம் இல்லையா, அதை வச்சு மருதமலைன்றதையும், ஆணையாக டேஸ்ட்டாக இருக்கும்னு சொல்கிறோம்ல ஆணைன்றதை வச்சு ஆனைமலைன்றதையும் ஞாபகம் வச்சுக்கலாம். அதே போல் இதோட இன்னொரு ஷார்ட்கட், அதாவது இதுக்கு முன்னாடி நம்ம வந்து இதுக்கு மட்டும் தனியாக ஷார்ட்கட் போட்டிருக்கோம், அதோட வீடியோ லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். அதில் ஒரு சில ஷார்ட்கட் மாற்றி சொல்லியிருப்பேன். அதாவது அப்போ என்ன ஷார்ட்கட் ஞாபகம் வந்துச்சோ அதை சொல்லியிருப்பேன், இப்போ என்ன ஷார்ட்கட் வருதோ அதை இப்போ சொல்லியிருக்கேன். உங்களுக்கு ரெண்டுத்தையும் பாருங்கள், எது உங்களுக்கு யூஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து இந்த தீவு பேர்லாம் வந்து பார்த்து வச்சுங்க. அதாவது பாம்பன், முயல் தீவு, குருசடை, நல்லத்தண்ணி தீவு, புள்ளிவாசல், ஸ்ரீரங்கம், உப்புத்தண்ணி தீவு, தீவுக்கடல், காட்டுப்பள்ளி தீவு, குவிப்பில் தீவு மற்றும் விவேகானந்தர் நினைவு பாறை ஆகிய தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய தீவுகள். இதெல்லாம் பார்த்து வச்சுங்க. சப்போஸ் இது மூணு கொடுத்துட்டு வேற ஒன்று கொடுத்துட்டு இதில் பொருந்தாதது எதுன்னு கேட்பாங்க, அப்படி கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால பேரை மட்டும் தெரிஞ்சு வச்சுங்க. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள முக்கிய நீர்வீழ்ச்சிகளை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம்னு பார்க்கலாம். முதல்ல ஒகேனக்கல். ஒகேனக்கல் வந்து தருமபுரியில் இருக்குது. சரிங்களா? இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஓகே, அதாவது நம்ம வந்து பூரி வந்து சாப்பிட்றதுக்கு கொடுத்தாங்கன்னா ஓகேன்னு தான் சொல்லுவோம். அப்படி இல்லைன்னா ஓகேன்னு சொல்லுவோம். எப்படின்னா தர்மம், நம்மளுக்கு வந்து தர்மமாக ஒருத்தர் வந்து ஒரு சில விஷயம் தராங்கன்னா அது சின்னதாக இருந்தாலும் சரி பெருசாக இருந்தாலும் சரி ஓகே ஏற்றுக்கலாம் தான் சொல்லுவோம். இல்லை எனக்கு இப்படி கொடுத்தா தான் ஆச்சு, இல்லை அப்படி கொடுத்தா தான் ஆச்சுன்னு நம்ம கேட்க முடியாது. அவங்க கொடுக்குறது தான் வந்து தர்மம். அதை வச்சு தர்மபுரி வந்து ஒகேனக்கல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கல்யாண தீர்த்தம் வந்து திருநெல்வேலியில் இருக்குது. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்மளுக்கு வந்து கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்கன்னா வேலி போட்ட மாதிரி, அதாவது ஃப்ரீடம் இருக்காது. அதாவது ஃப்ரீடம்ன்றது வந்து அதாவது நம்ம இஷ்டத்துக்கு வெளியே சுத்த முடியாது, நம்மளுக்குன்னு ஒரு கமிட்மெண்ட் பொறுப்பு வந்துடும் இல்லைங்களா, அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தென்காசி குற்றாலம். இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா குற்றம் பண்ணனா நம்ம வந்து காசிக்கு போய் தான் வந்து அந்த பாவங்களை கழிப்போம் இல்லைங்களா, அதை வச்சு குற்றாலம் வந்து தென்காசியில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கும்பக்கரை மற்றும் சுருளி வந்து தேனியில் இருக்குது. இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா கொம்பு தேன் சூப்பராக இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. கொம்பு தேன்றதுல கொம்பு இருக்கு இல்லைங்களா, கொம்புனா கும்பக்கரை, சூப்பராக இருக்குன்றத வச்சு சுருளி, தேன்ன்றதை வச்சு தேனின்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு தேனி மாவட்டத்தில் கும்பக்கரை மற்றும் சுருளி நீர்வீழ்ச்சி இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஆகாய கங்கை, இது வந்து நாமக்கல் இருக்குது. இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஆகாய கங்கைன்னு இருக்கு இல்லைங்களா, அதில் வந்து ஆண் எப்போ கத்துவோம்னா கல்லெத்து யாருன்னா நம்ம மேலே அடிச்சிட்டாங்கன்னா, அதாவது நம்ம மேலன்றதை வச்சு நாமக்கல் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அதை வச்சு ஆகாய கங்கை நீர்வீழ்ச்சி வந்து நாமக்கல் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கேத்தரின் பைகாரா வந்து நீலகிரியில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா நீல கலர் கேக்கு பையில் இருக்குது அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. நீல கலர்ன்றதை வச்சு நீலகிரின்றதையும், கேக்குன்றதை வச்சு கேத்தரின்றதையும், பையில் இருக்குன்றதை வச்சு பைகாரான்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதை வச்சு நீலகிரியில் கேத்தரின் மற்றும் பைகாரா நீர்வீழ்ச்சி இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து கிள்ளியூர் நீர்வீழ்ச்சி வந்து சேலத்தில் இருக்குது. இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா நம்மளை கிள்ளுவாங்க சின்ன பசங்களாம், அதாவது குழந்தைங்களாம் வலிக்கிற மாதிரி கிள்ள மாட்டாங்க, செல்லமாக தான் கிள்ளுவாங்க. அதை வச்சு செல்லமாக கிள்றதுன்னு வச்சு செல்லன்றதை வச்சு சேலம்ன்றதையும், கிள்றதை வச்சு கிள்ளியூர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து ஐயனார் வந்து விருதுநகர். இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா ஐயான்னு யாரை கூப்பிடுவோம்னா ஒருத்தர் வந்து விருது வாங்கிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து மதிப்பு மரியாதையும் அதிகமாக இருக்கு இல்லைங்களா, அவங்கள வந்து மதிப்போ மரியாதையும் சேர்த்து ஐயான்னு கூப்பிடுவோம் இல்லைங்களா, அதை வச்சு ஐயனார் நீர்வீழ்ச்சி வந்து விருதுநகரில் இருக்குன்றதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வைதேகி, செங்குபதி, சிறுவாணி மற்றும் கோவை குற்றாலம். இது எங்கே இருக்குன்னா கோயம்புத்தூரில் இருக்குது. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா சிறுவாணி தண்ணியில் குழம்பு வச்சா சூப்பராக இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா பெரிய பாத்திரத்தில் தான் வந்து நம்ம வந்து குழம்பு வச்சுனா, அதான் நிறைய பேருக்கு வச்சுனா டேஸ்ட் வராது, சின்ன அளவில் செஞ்சுனா டேஸ்ட் வந்துடும் இல்லைங்களா குழம்பு. அதை வச்சு சிறு அப்படின்றத வச்சு கோயம்புத்தூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வந்து செங்குபதி. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம், குழம்பு வந்து மிளகாய் தூள் போட்டாங்கன்னா செவந்து போயிடும் இல்லைங்களா, அதை வச்சு செங்குபதி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு கோயம்புத்தூர் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? வை தேக்கி அப்படின்னா குழம்பு வந்து ஒரு பாத்திரத்தில் தான் தேக்கி வைப்போம், அதை வச்சு இது ஞாபகம் வச்சுக்கலாம். வைதேகி வந்து கோயம்புத்தூரில் இருக்குன்றது. கோயம்புத்தூர் கோவை, கோவை குற்றாலம் இது வந்து பேர்லேயே இருக்கு இல்லைங்களா, கோயம்புத்தூர் கோவை, இது அது பிரச்சனை இல்லை. சரிங்களா? அடுத்து திருமூர்த்தி நீர்வீழ்ச்சி வந்து திருப்பூரில் இருக்குது. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா திருமூர்த்தி திருப்பூர் இந்த ரைமிங்லேயே வருது, அதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து குட்லாடம்பட்டி வந்து மதுரையில் இருக்குது. இதே எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா குட்லாடம்னு இருக்கு இல்லைங்களா, லாடம் வந்து மதுரைக்கு ஃபேமஸ். எப்படின்னா லாடம் வந்து மாட்டுக்கு காலில் அடிப்பாங்க இல்லைங்களா, அதை வச்சு மாடுன்னாவே நம்மளுக்கு வந்து மதுரை தான் ஃபேமஸ், மதுரை ஜல்லிக்கட்டு தான் ஃபேமஸ். அதை வச்சு குட்லாடம்பட்டினா மதுரை அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து திற்பரப்பு, காளிகேசம், உலக்கை மற்றும் வட்டப்பாறை வந்து கன்னியாகுமரியில் இருக்குது. இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா இங்கே குமரின்னு இருக்கு இல்லைங்களா, குமரினா பெண். வட்டமாக வந்து ஒரு பாறை இருந்துச்சுன்னா அந்த பாறைக்குள்ள நடுவில் வந்து ஒரு பள்ளம் மாதிரி வச்சு உலக்கை வச்சு இது குத்துவாங்க இல்லைங்களா, எல்லாருமே பார்த்துருப்பீங்க, அந்த உலக்கைன்னு சொல்லுவாங்க. சரிங்களா? உரல் உலக்கைன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, உரல் வந்து வட்டப்பாறையில் செதுக்கி உரல் செய்வாங்க, அந்த உரலில் உலக்கை வச்சு குத்துவாங்களா, இதை வச்சு இது ரெண்டுத்தையும் ஞாபகம் வச்சுக்கலாம். உலக்கை மற்றும் வட்டப்பாறைன்றத. காளின்றது வந்து ஒரு பெண் தெய்வம். சரிங்களா? அதை வச்சு குமரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். திற்பரப்பு, ஒரு பரப்புனா கொஞ்சம் திருப்பரப்புன்றத ஒரு கல்லுன்னு வச்சுங்க, ஒரு கல் இருந்துச்சுன்னா அதில் வந்து குமரி, அதாவது பெண்கள் வந்து துணி துவைக்க யூஸ் பண்ணிப்பாங்க அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கி இதை ஞாபகம் வச்சுக்கலாம். சரிங்களா? இதோட இன்னொரு ஷார்ட்கட்டும் நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருப்போம் இதுக்குன்னு தனியாக, அதுக்கான வீடியோ லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் தரேன், பார்க்காதவங்க பார்த்துங்க. இதுலேருந்து ஒரு சில ஷார்ட்கட் வந்து அதில் வேறுபடும், உங்களுக்கு எது ஈஸியாக இருக்குன்றத ரெண்டுத்தையும் பார்த்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. அடுத்த பாக்ஸு தமிழ்நாட்டின் பருவ காலங்கள். இது வந்து குளிர்காலம் வந்து ஜனவரி பிப்ரவரி, கோடைக்காலம் வந்து மார்ச் மே, தென்மேற்கு பருவக்காற்று வந்து ஜூன் செப்டம்பர், வடகிழக்கு பருவக்காற்று வந்து அக்டோபர் டிசம்பர். இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா குளிர்காலம் அப்படின்னு இருக்கு இல்லைங்களா, குளிர் வந்துச்சுனாவே அதுக்கப்புறம் வந்து நம்மளுக்கு ஜன்னி வந்துடும். குளிர் வந்ததுக்கு அப்புறம் அப்படின்றது இருக்கு இல்லைங்களா, குளிர் வந்த பிறகு பிப்ரவரி ஜன்னி வந்துடும் அப்படின்றத வச்சு ஜனவரி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம்.
அடுத்து கோடைக்காலம். கோடைக்காலம் வந்து மார்ச் மே. இதே ஞாபகம் வச்சுக்கலாம்னா மே மாதம் வந்து நம்மளுக்கு வந்து கோடைக்காலம் விடுமுறை விடுவாங்க இல்லைங்களா, அதுவும் அதுக்கு முன்னாடி மாதமும். சரிங்களா? இப்போது ஃபஸ்ட்டு ரெண்டு சொன்னோம் இல்லைங்களா, அந்த ரெண்டுத்துக்குமே ஃபஸ்ட்டு வந்து நம்ம சொல்கிறது வந்து முடியிற காலம், அதாவது குளிர்காலம்னா பின்னாடி பிப்ரவரி அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. அதே மாதிரி கோடை காலம்னா மேவும் அதுக்கு முன்னாடி அர்த்தம், அதே மாதிரி பிப்ரவரி அதுக்கு முன்னாடி அர்த்தம் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து தென்மேற்கு பருவக்காற்று வந்து ஜூன் செப்டம்பர். இதே ஞாபகம் வச்சுக்கலாம். தென்மேற்குனா தென்னை மரம் அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. தென்னை மரத்துலேருந்து ஜூஸ், அதாவது கல் இறக்குவாங்க இல்லைங்களா, அதை வந்து ஜூஸ் ஞாபகம் வச்சுங்க. ஜூஸ் அப்படின்றத ஜூஸே அப்படின்றத ஞாபகம் வச்சுங்க. ஜூன் செப்டம்பர் அப்படின்றத இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வடகிழக்கு பருவக்காற்று, இது வந்து அக்டோபர் டிசம்பர். இதே ஞாபகம் வச்சுனா வடை வந்து கீழே வந்துச்சுன்னா அழுக்காயிடும். சரிங்களா? அதாவது மண்ணெல்லாம் பட்டு அழுக்காயிடும் இல்லைங்களா, அதை வச்சு அக்டோபர்ன்றத ஞாபகம் வச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா வடகிழக்கு, அதாவது வடக்கீழே வந்துச்சுன்னா அதுக்கு வந்து கீழே வந்து மண்ணெல்லாம் பட்டு அடிபட்டுரும் இல்லைங்களா, அடின்றதை வச்சு ஆனா அக்டோபர்ன்றதையும் டீனா டிசம்பர்ன்றதையும் ஞாபகம் வச்சுக்கிட்டு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து வால்பாறைக்கு அருகில் உள்ள சின்ன கல்லார் தமிழ்நாட்டில் மிக அதிக மழை பெறும் பகுதியாகவும் இந்தியாவில் மூன்றாவது அதிக மழை பெறும் பகுதியாகவும் இருக்கிறது. இது வந்து இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு. ஏன்னா தமிழ்நாட்டில் அதிகமாக மழை பெய்கிற பகுதி வந்து வால்பாறை. சரிங்களா? இது ஒரு பாயிண்ட்டு. அதே மாதிரி தென்னிந்தியாவில் அதிகமாக மழை பெய்கிற பகுதியும் இதுவாக தான் இருக்கும். ஏன்னு வச்சுங்களா, இந்தியாவிலேயே இது மூன்றாவது இடம். சரிங்களா? அப்போ முதலாவது இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா மவுசின்ரோம். இது எல்லாருக்குமே தெரியும். அதுக்கு முன்னாடி வந்து சிரபுஞ்சி தான் ஃபர்ஸ்ட்ல இருந்துச்சு, இப்போ மவுசின்ரோம் வந்துச்சுங்களா. அப்போ ஃபர்ஸ்ட் வந்து மவுசின்ரோம், இரண்டாவது வந்து சிரபுஞ்சி. சரிங்களா? அடுத்து இந்தியாவிலே இதுதான் மூன்றாவது அதிகமாக மழை பெய்கிற பகுதினா தென்னிந்தியாவுக்கு இதுதான், தமிழ்நாட்டுக்கு இதுதானுங்களா. அதே மாதிரி இந்தியாவில் குறைந்த மழை பெறும் பகுதி இது வந்து யாருக்குன்னா ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. இது இந்தியாவில் குறைந்த மழை பெறும் பகுதி, ஆன்சர் தெரிஞ்சால் கமெண்ட்ல ஆன்சர் பண்ணுங்க. அடுத்து இதுவும் வந்து இம்பார்ட்டண்ட்டான ஒரு பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிச்சாவரம். பிச்சாவரம் வந்து கடலூர் மாவட்டத்தில் இருக்குது. சரிங்களா? அது வந்து கடலூர் மாவட்டத்தில் சிதம்பரத்துக்கு அருகில் இருக்குது. சரிங்களா? இது வந்து 1100 ஹெக்டரு. இதெல்லாம் தேவையில்லை. இதில் முக்கியமான இது எதுன்னு பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே, சரிங்களா, இந்தியாவில் மட்டும் இல்லை உலகத்திலேயே இரண்டாவது மிகப்பெரிய சதுப்பு நில காடாக உள்ளது. இது வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டண்டான பாயிண்ட்டு, அதை வந்து தெரிஞ்சு வச்சுங்க. அதே போல் இது வந்து தமிழ்நாட்டில் இருக்குது. அதுவும் இல்லாமல் உலகத்திலேயே இரண்டாவது பெரிய சதுப்பு நில காடு வந்து இங்கே இருக்குது. அதுவும் முக்கியமாக இந்தியாவில் இருக்குன்றதோடையோ தமிழ்நாட்டில் இருக்குன்றதுனால நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுதுறதுனால தமிழ்நாட்டில் எது ஃபேமஸோ அதை தான் கேட்குவாங்க. அது வந்து இது கேட்க வாய்ப்பு இருக்குது. அதே போல் இதில் இந்த காட்டில் வந்து அவிசீனியா மற்றும் ரைசோபோரா போன்ற தாவர இனங்கள் கொண்டது. இதையும் தெரிஞ்சு வச்சுங்க, கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து தமிழ்நாட்டில் உள்ள உயிர்கோள பெட்டகங்கள் எதுன்னு பார்க்கலாம். நீலகிரி, மன்னார் வளைகுடா, அகத்தியர் மலை, இது மூணும். இது வந்து இதுக்கு முன்னாடி வந்து எக்ஸாமில் கேட்டிருக்காங்க, அதனால் பார்த்து வச்சுங்க. எனக்கு தெரிஞ்சு அவ்வளோதான் இந்த லெசனில். இது வந்து ஓல்டு புக்கில் இருக்கும், செகண்ட் டேர்மில் ஓல்டு புக்கில் இருக்கும் இது. இப்போ நியூ புக்கில் இது கிடையாது. வனவிலங்கு சரணாலயங்கள் மற்றும் பறவைகள் சரணாலயங்கள் வந்து இதுக்கு முன்னாடி வந்து நம்ம ஷார்ட்கட்டாக எடுத்து போட்டிருப்போம். இதுக்கு தேவைப்படுறவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரேன், பார்க்காதவங்க பார்த்துக்குங்க. இதுதான் வந்து இந்த லெசனுக்கான பாக்ஸ்க்கான ஷார்ட்கட்டு மற்றும் ஒரு சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்டுக்கான விஷயங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோவை பற்றின நிறைய குறைகள் என்ன இருந்துச்சுன்னா அது கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதே போல் இதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த லெசனை படிச்சதுக்கும் இதுக்கு இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறமா உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ஃபீல் ஆகுது, அதாவது ஒரு சிலருக்கு ஈஸியாக இருக்கு இல்லைங்களா, அதை வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். எந்த அளவுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்றதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பற்றின நிறைய குறைகள் என்ன இருந்துச்சுன்னா அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.